இன்று வந்து நம்ம நம்முடைய இந்த நூத்தி பதினாறாவது ஜூம் மூலமான இந்த கலந்துரையாடல் நிகழ்ச்சியை வந்து நம்ம நடத்திட்டு இருக்கோம். நூற்றி பதினைந்து நிகழ்ச்சிகளை வந்து நம்ம வெற்றிகரமா நடத்தி இருக்கோம். கோடிக்கணக்கான பேர் இதை வந்து பார்த்திருக்காங்க. சமூக வலைதளங்கள்ல லட்சக்கணக்கான பேர் பங்கெடுத்திருக்கிறாங்க. ஆயிரக்கணக்கான பேர் இதுல வந்து பேசியிருக்காங்க. இதுல பேச விரும்புகிற எல்லோருக்குமே அந்த வாய்ப்புகள் வழங்கப்படுது. பேச விரும்புறவங்க சிறிதளவு கை உயர்த்தினா பேர் சொல்லி அழைப்பதற்கு வசதியா இருக்கும். நீங்க உங்க முன்னாடி வந்து அந்த பேரை டைப் பண்ணிக்கிட்டீங்கன்னா உங்க பேர் தெரியற மாதிரி இருந்ததுன்னா பேரை சொல்லி நீங்க பேசுங்கன்னு சொல்வதற்கு அது வசதியா இருக்கும். அதனால அதை அந்த முறையை வந்து நம்ம பின்பற்றினா நல்லா இருக்கும். இது இன்றைய சூழ்நிலையில பார்த்தீங்கன்னா இந்த முன்னாள் அமைச்சர்கள் இவர்களது செயல்பாடுகள் சட்டமன்றத்துல எப்படி இருக்கு, அது வந்து அதிமுக வளர்ச்சிக்கு சரியானதாக இருக்கா என்பதை குறித்து தான் நம்ம வந்து பேசுறோம். இதுல ஒன்று, திரு ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் நேற்று சில கவிதையெல்லாம் சொல்லியிருப்பார். அதாவது ஒரு பக்கம் வெள்ளம், ஒரு பக்கம் நெருப்பு, இந்த மாதிரி எல்லாம் கவிதையெல்லாம் சொல்லியிருப்பாரு. இதுல இருந்து ஒவ்வொருத்தருக்கும் தெரியறது என்னன்னா, முதல்ல வெறும் லஞ்ச வழக்கு ஊழல் வழக்குன்னு தான் சொன்னோம் நினைச்சோம். ஆனா இப்ப பார்த்தா கொடநாட்டுல கொலை கொள்ளை வழக்குல இருக்கு. எனக்கும் என்ன வந்து அதுல எங்கேயாவது சேர்த்துறாதீங்க, ஏன்னா அவர் டாக்குமெண்ட் எடுத்து கொண்டாந்து என் கையில கொடுத்துட்டாரு, அதனால நான் டைரக்டா அதுல வந்து என்ன ஏதாவது குற்றவாளி ஆக்கிடாதீங்க அப்படின்னு என்ற அளவுல இவர் கெஞ்சுவது போல வந்து அமைந்திருக்கு. அது எதற்காக அது பேசினார் அப்படிங்கிறது தெரியல. அதுல வேற துரைமுருகனுக்கு என்னோட நிலை நல்லா தெரியும் அப்படின்னு வேற சொல்றாரு. எதற்காக இது? அதாவது வெறும் ஊழல் வழக்கு மட்டும் நினைச்சோம், இன்னைக்கு வந்து கொலை வழக்கும் சேர்ந்து எங்க மேல வருது, அதுவும் குறிப்பா அவர் மேல வருது. அவரை கைது செய்து விட வேண்டாம் என்று கெஞ்சுறாரா, அல்லது இதற்கு முன்னால நாங்க பிஜேபி கிட்டத்தான் வந்து அடிமைகளா இருந்தோம், இனிமேல் உங்களுக்கும் நாங்க அடிமைகளாக இருக்கிறோம், என காப்பாத்துங்க என்று திமுக இடத்துல சரணாகதி அடைந்து விட்டாரா? இது ஓபிஎஸ். செங்கோட்டையன் நல்லா தான் இருந்தாரு, பழக்க சகவாசமா என்னன்னு சொல்லி தெரியல. பார்த்தீங்கன்னா ஏதோ ஒன்பது முறை சட்டமன்றத்துல நான் இருக்கேன், இந்த இப்பதான் சட்டமன்றம் கண்ணியமாக நடத்தப்படுதுங்கிறாரு. அப்ப ஐம்பது ஆண்டு கால திராவிட அரசாங்கங்கள்ல முப்பது ஆண்டு காலம் ஆண்டது அதிமுக, புரட்சி தலைவர் எம்ஜிஆர், அம்மா. அப்ப அந்த காலங்கள்ல சட்டமன்றம் கண்ணியமாக நடத்தப்படலையா? ஏதோ இன்றைக்கு மட்டும்தான் வந்து அஹ் கண்ணியமா வந்து நடத்தப்படுதா? அப்ப அவருக்கு தன்னுடைய அந்த பள்ளிக்கல்வி துறையில சம்பாதித்ததை அல்லது தவறுகள் செய்ததை அதுல அவர் மீது ஊழல் வழக்குகள் வந்துவிடும் என்கிற பயத்துல அவர் அது போல பேசுறாரா? அது தெரியல. அதே போல பார்த்தீங்கன்னா இப்ப எடப்பாடி பழனிசாமி எப்படி பயந்து நடுங்கினாரோ அந்த கொடநாடு விஷயத்துல, அதே அளவுக்கு ஓபிஎஸ் வந்து நேற்று சட்டமன்றத்துல வந்து அந்த கவிதையெல்லாம் வந்து பாடுறாரு. இதெல்லாம் இவர்கள் மீதான அந்த சந்தேகத்தை வந்து அதிகப்படுத்துது. அதே மாதிரி எடப்பாடி பழனிசாமி அவர்களை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல நமக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி நிரபராதியாக இருக்க வேண்டும். நிரபராதியாக இருந்தால் இந்த வழக்குல அவர் குற்றவாளி ஆக்கப்படக்கூடாது. இதுல யாருக்கும் மாற்று கருத்து வந்து கிடையாது. ஆனா இவர்கள் பதறுவது, அந்த சந்தர்ப்ப சூழ்நிலை, இதெல்லாம் பார்த்தா இதுல நிச்சயமா இவர்களுக்கு ஒரு தொடர்பு இருக்கு என்பது போலதான் வந்து தெரியுது. ஏன்னா அந்த குற்றப்பத்திரிகை அப்படிங்கிறது வந்து சாதாரண ஒரு குப்பனுக்கும் சுப்பனுக்கும், ஒரு சாதாரணமா ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு சாதாரண வீட்டு மனிதனுக்கு ஒரு இந்த மாதிரி வந்து ஒரு திருட்டு நடந்திருந்ததுன்னா கூட அவர் காவல் நிலையத்துல புகார் கொடுக்கிற பொழுது எந்த அழுத்தமுமே இல்லாம நிச்சயமா அந்த போலீஸ்காரங்க அவர்களால முடிந்தவரை யார் குற்றவாளின்னு பார்த்து தேடி பிடிச்சு அதை சரியான வகையில வந்து குற்றப்பத்திரிகையை வந்து தாக்கல் செய்வாங்க. ஆனா இந்த கொடநாடு கொலை கொள்ளை வழக்குல தாக்கல் செய்யப்பட்டிருக்கிற அந்த குற்ற வழக்கு பார்த்தீங்கன்னா, இவங்களே இவர்கள் வந்து ஒன்றும் தப்பு செய்யல, இவங்களை விட்டுருங்க என்று பெயர் அளவுக்கு பதிவு செய்த தாக்கல் செய்த ஒரு குற்றப்பத்திரிகையா மட்டும்தான் வந்து தெரியுது. அப்ப நம் அம்மாவுடைய ஆட்சி, அம்மாவுடைய அரசாங்கம்னு சொல்றாங்க. இவர்கள் அத்துணை பேருமே பார்த்தீங்கன்னா அம்மா அவர்கள் காலத்துல அம்மாவால் அடையாளம் காட்டப்பட்டு இந்த பொறுப்புகளுக்கு வந்து வந்தாங்க. அந்த அம்மாவுடைய அதிகாரப்பூர்வமான இல்லத்துல இந்த நிகழ்வு கொலை கொள்ளை என்பது வந்து நடந்திருக்குது. அதன் தொடர்ச்சியாக மீண்டும் அந்த டிரைவர் சேலத்துக்கு அருகில வந்து விபத்தா கொலையான்னு சொல்லி தெரியல. கோத்தகிரியில அந்த கொடநாடு எஸ்டேட்ல இருந்த தினேஷ்குமார் அந்த கம்ப்யூட்டர் ஆபரேட்டர், அது கொலையா தற்கொலையா அப்படிங்கிறது தெரியல. கேரளால அந்த சயானுடைய மனைவி குழந்தைகள், இதெல்லாம் சூழ்நிலைகளை வச்சு பார்க்கிற பொழுது இன்னும் இதுல சசிகலா ஏன் பேசாமையே இருக்கிறாங்க அப்படிங்கிறது ஒரு சந்தேகம் வந்து வருது. ஏன்னா அந்த அதாவது எடப்பாடி பழனிசாமி ரெண்டாயிரத்தி பதினேழு பிப்ரவரி மாசம் பதவி ஏற்கிறார் முதலமைச்சராக. மார்ச் ஏப்ரல் ஒரு கிட்டத்தட்ட ஒரு அறுபது அறுபத்தி ஐந்து நாட்களுக்குள்ள சசிகலா சிறையில இருந்தாலும் கூட அந்த காலகட்டங்கள்ல வந்து எடப்பாடி பழனிசாமி சசிகலாவோடு நல்ல உறவு முறையில தான் இருந்தார். ஒரு சந்தேகம் சில பத்திரிகையாளர்கள் நேற்று என்னிடத்த என்னிடத்துல வந்து கேட்டாங்க. ஏன்னா நம்ம எல்லோரும் நினைக்கிறது என்னன்னா, கொடநாடு எஸ்டேட்டுங்கிறது சசிகலா தானே உரிமையாளர், அவர் நிர்வாகத்துல தானே இருக்கே. அப்ப சொல்றாங்க, இல்ல சார், அந்த உச்ச நீதிமன்ற தீர்ப்பு வந்து இவருக்கு இவர் சிறைக்கு செல்லுகிற பொழுதே அது வந்து அரசாங்கத்தின் சொத்தாகத்தான் பாவிக்கப்படும்.
அங்க இருக்கிற அந்த பொருள்கள் சசிகலா உள்ள போறதுனாலும் சரி, அங்க இருக்கிற பொருள்கள் வெளியே எடுத்துட்டு வர்றதுனாலும் நீதிமன்றத்தினுடைய அனுமதி, காவல்துறையினுடைய அனுமதி, வருமான வரித்துறையினுடைய அனுமதி, என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட்டோட அனுமதி வேணும் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. அப்ப இயற்கையா அவரு அந்த பத்திரிகையாளர் என்கிட்ட ஒரு சந்தேகம் கேட்டார். ஒருவேளை சசிகலா வந்து சிறை தண்டனைக்கு ஆட்பட்டு விட்டதுனால அங்க சசிகலா குடும்பத்தை சார்ந்தவர்களது இந்த ஐவர் அணி நால்வர் அணின்னு சொல்லி இன்றைக்கு இருக்கிற இந்த எல்லா முக்கியஸ்தர்கள் ஏதான இவர்களிடத்துல இருந்து அம்மா அவர்கள் இவர்கள் செய்த குற்ற செயல்களுக்கு எழுதி வாங்கப்பட்டது அந்த ஒரு ஒரிஜினல் டாக்குமெண்ட்ஸ், இவர்களது சொத்து பத்திரங்கள், இதெல்லாம் வந்து அங்க வைக்கப்பட்டிருந்ததா சசிகலா அவர்கள் சொல்லி அவர்களுக்காக எடப்பாடி பழனிசாமி அவரை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக எடப்பாடி பழனிசாமி சில உத்தரவுகளை காவல்துறைக்கு கொடுத்தாராம். இந்த விஷயத்தை மூடி மறைக்க முயற்சித்தாராம். அல்லது அங்க இருக்கிற சில தாஸ்தாவேஜுகள், அந்த பத்திரங்கள், சொத்து பத்திரங்கள் எல்லாம் எடுக்கப்பட்டு அம்மாவிடத்துல இவர்கள் வந்து மன் மன்னிப்பு கேட்ட அந்த வீடியோ, என்னென்ன தவறுகள் செய்திருக்கிறார்கள் என்கிற அந்த வீடியோ, இதையெல்லாம் வச்சு ஒருவேளை சசிகலா அவர்களையும் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடுறது, ஓபிஎஸ் அவர்களையும் கட்டுப்பாட்டுக்குள்ள கொண்டு வந்துடுறது, இந்த இயக்கத்தை தான் கைப்பற்றி தன்னை பொதுச் செயலாளராக உருவாக்கி கொள்வது, இதற்காக இதை செய்தாரா? அப்ப நிச்சயமா அதுல ஏதோ ஒரு தவறு நடந்திருக்கு. இதுல வந்து மாற்று கருத்தே கிடையாது. அப்ப யாருக்கெல்லாம் இதுல வந்து இருக்கும்? நிச்சயமா அந்த நால்வர் அணி ஐவர் அணி இதுல இருந்த எல்லோருக்குமே இருக்கும். இப்ப கே பி முனுசாமி பார்த்தீங்கன்னா துரைமுருகனை, அதாவது திராவிட இயக்கத்தினுடைய தூண் அந்த இதுன்னு சொல்லி அவர் அந்த புகழ்ந்த ஒரு எல்லை இல்லாம அவர் வந்து புகழ்றாரு. அப்ப அந்த நால்வர் அணிங்கிறதுல யார் யாரெல்லாம் இருந்தாங்க? ஐவர் அணிங்கிறதுல கே பி முனுசாமி இருந்தார், வைத்தியலிங்கம் இருந்தார், எடப்பாடி பழனிசாமி இருந்தார், ஓ பன்னீர்செல்வம் இருந்தார். அப்ப இவர்களுக்குள்ளதானே இது வந்து நடந்திருக்கும். இன்னும் அந்த பல தரப்புகள்ல இருந்து அந்த பத்திரிகையாளர்கள் மத்தியில பொதுவா ஊடகங்கள்ல வந்து பேசப்படுறதே வேலுமணிக்கு அவருடைய சகோதரருக்கும் இதுல தொடர்பு இருக்கு என்று வந்து சொல்றாங்க. அதே மாதிரி தங்கமணி பார்த்தீங்கன்னாலும் இப்ப அந்த நிலக்கரி பிரச்சனைகள் வந்து பெரிய அளவுல வந்து பேசப்பட்டுட்டு வருது. அப்ப இவர்களையெல்லாம் நம்பி நம்ம இந்த இந்த விஷயத்துல அதிமுக தொண்டர்கள் ஒரு விஷயத்துல தெளிவா இருக்கணும். அதாவது இதை வந்து நம்ம திமுக போலீஸ் அதிமுக போலீஸ் நம்ம பார்க்கணுங்கிற அவசியம் இல்லை. நீங்க இப்ப உங்க வீட்டுல திருட்டு போயிடுது, யாராவது ஒரு உங்க நண்பர்கள், உறவினர்கள், தெரிந்தவர்கள் ஒரு இடத்துல வந்து திருட்டு போயிடுது. திமுக அரசாங்கமே இருக்கு. அந்த திருட்டுக்கு போய் நம்ம போலீஸ் ஸ்டேஷன்ல கம்ப்ளைண்ட் கொடுத்தோம்னா அவங்க வந்து தீர விசாரிக்க மாட்டாங்களா என்ன? விசாரிச்சு உண்மை குற்றவாளியை கண்டுபிடிக்க மாட்டாங்களா என்ன? கண்டுபிடிச்சு அதை நீதிமன்றத்துல தாக்கல் செய்ய மாட்டாங்களா? கட்டாயம் செய்வாங்க. எப்ப அவர்களுக்கு மேல நம்ம சந்தேகப்படலாம்? ஒருவேளை குற்றச்சம்பவத்தில் ஈடுபட்டு இருப்பவர்கள் திமுகவை சார்ந்தவர்களுங்க, அதனால வந்து திமுக அந்த அரசாங்கம் வந்து அவங்க கட்சிக்காரங்களை காப்பாத்திடுவாங்க என்பதற்கு வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. அல்லது ஒருவேளை பெரிய அளவுல அந்த திருடு போன பணத்துல இருந்து காவல்துறைக்கு ஏதேனும் ஆஹ் லஞ்சம் கொடுத்து இவங்க அந்த வழத்துல தப்பிச்சுக்குவாங்க அப்படிங்கிறதா. அப்ப பாதிக்கப்பட்டது அம்மா அவர்களது சொந்தமான இடம். அப்ப அந்த இடத்துல என்ன தவறு நடந்திருக்கிறது என்பதை அறிவதற்கு அம்மா மரணம் ஒன்று, கொடநாடு கொலை கொள்ளை இரண்டு, இந்த இரண்டு விஷயத்துல உண்மையான குற்றவாளிகள் கண்டறியப்பட்டு வெளி உலகுக்கு உண்மை என்ன, என்ன நடந்தது, இதற்கு காரணமானவர்கள் யார் என்பது அறிவிக்கப்பட்டு சரியான நீதிமன்ற நடவடிக்கைகள் மூலமாக அவர்கள் தண்டிக்கப்படணும். அது நிச்சயமா இது இதுல வந்து அவங்க பழிவாங்கவெல்லாம் முடியாது. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி ஒரு முதலமைச்சராக இருந்தவர், மத்திய அரசாங்கத்துடைய ஆதரவு இருக்கு. அப்படி ஏதேனும் திமுக அரசாங்கம் தவறான ஒரு பொய் வழக்காக போலியாக இவரையும் குற்றவாளி என்று இவரை சேர்த்த முற்பட்டால் நிச்சயமா மத்திய அரசாங்கத்துக்கிட்டே புலனாய்வு துறைகள் இருக்கு. அவங்க அது உடனே சிபிஐல எடுத்து தவறுதலாக வழக்கு பதிவு செய்த அதிகாரிகளை குற்றவாளிகளாக்கிடுவாங்க. அது இவர்களுக்கு தெரியும். அதனால நிச்சயமா இந்த விஷயத்த திமுக அரசியலாக்கும், பழி வாங்கிரும், மேற்கொண்டு விசாரிக்க கூடாது என்று சொல்லுவதே இவர்கள் தான் குற்றவாளிகள், இவர்களுக்கு இதுல பங்கு இருக்குது என்பதைத்தான் காட்டும். நீங்க இதுலயே சட்டமன்றத்துல இவங்க என்ன சொல்றாங்க, கே பி முனுசாமி ஆகட்டும், செங்கோட்டையன் ஆகட்டும், ஓ பன்னீர்செல்வம் ஆகட்டும், இவங்க சொல்றது நீங்க மத்தியில இந்த மேகதாது ஆகட்டும், என்ன பிரச்சனைகளாக இருந்தாலும் திமுகவும் அண்ணா திமுகவும் ஒன்றிணைந்து செயல்படுவோம், இந்த அரசாங்கத்தினுடைய முயற்சிகளுக்கு நாங்கள் வந்து உதவுவோம், ஆஹ் ஆதரவு கரம் நீட்டுவோம் அப்படிங்கிறீங்க. அப்ப ஏன் அது போல ஒரு நிலைப்பாடை நீங்க வந்து அம்மா அவர்கள் மரணத்துல இருக்கிற மர்மத்தை நீங்க வெளிக்கொண்டு வரணும்? அண்ணா திமுக என்கிற கட்சி நிச்சயமாக அந்த எந்த புலன் விசாரணைக்கும் உங்களுக்கு நாங்க உறுதுணையா இருப்போம், உண்மை குற்றவாளிகளை நீங்க கண்டுபிடிங்க, நாங்க கண்டுபிடிக்க முயற்சிச்சோம், அதுக்குள்ள அந்த காலதாமதம் ஆயிடுச்சு, இப்ப நீங்க செய்யுங்க, அதை நாங்கள் முழு மனதோடு வரவேற்கிறோம், ஆதரிக்கிறோம், உங்களுக்கு ஒத்துழைப்பு தருகிறோம் என்கிற நிலைப்பாட்டை வந்து இவங்க வந்து ஏன் எடுக்கல, எதற்காக பயப்படுறாங்க? ஆனா அதே சமயத்துல இன்னொரு விஷயத்தையும் பார்க்கிறோம். ஏதோ இதுல வந்து நாளைக்கு ஒரு எடப்பாடி பழனிசாமியோ ஒரு ஓ பன்னீர்செல்வமோ அல்லது இந்த முன்னாள் அமைச்சர்களோ ஓ குற்றவாளி என்று ஆக்கப்படுவதனால அதிமுகவுக்கு இதுக்கு சம்பந்தமே கிடையாது. இது இவர்களுடைய தனிப்பட்ட பிரச்சனை. இவர்கள் ஒன்றும் அதிமுகவுக்கு புரட்சி தலைவர் எம்ஜிஆர் போலவோ அம்மா போலவோ தொண்டர்களின் ஏகோபித்த பேராதரவை பெற்ற தொண்டர்களால் உருவாக்கப்பட்ட தொண்டர்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட தலைவர்கள் வந்து கிடையாது. இவர்கள் வந்து பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு அனுகிரகத்தால், ஆதரவால், ஆசீர்வாதத்தால் இந்த இரட்டை சின்னத்துக்கு கையெழுத்து போடுற உரிமையை இவங்க வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா மத்தியில பிஜேபி வந்து இவங்க கையெழுத்து போட்டா ஏத்துக்கிறேன் என்று அவர்கள் தேர்தல் ஆணையத்துல சொல்லி வச்சிருக்காங்க. அதை ஒரு உத்தரவா போட்டு கொடுத்துருக்காங்க. அதனால மட்டும்தான் இவர்கள் இருக்காங்களே ஒழிய அதை தவிர இவர்களுக்கும் அதிமுகவுக்கும் பெரிய அளவுல சம்பந்தங்கள் இல்லை. அப்ப இவர்கள் குற்றவாளிகள் என்பதால் எந்த விதத்திலும் அதிமுக பாதிக்கப்படக்கூடாது. இன்னும் சொல்ல போனா அதே நல்ல தருணம் என்று பாரதிய ஜனதா கட்சிக்கு அடிமைப்பட்டிருக்கிற இந்த அடிமைகளிடத்திலிருந்து இந்த இயக்கத்தை மீட்டு எடுத்து வலிமையான வளமான புரட்சி தலைவர் கனவு கண்ட, அம்மா கனவு கண்ட ஆயிரம் ஆண்டுகளுக்கு ஆளுகிற கட்சியாக வலிமையோடு இருக்கிற அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை நம்ம எல்லோருமே எல்லா தொண்டர்களும் இணைந்து வழி நடத்துவாங்க. அதனால ஏதோ இதுல இவர்கள் குற்றவாளி ஆயிட்டா கட்சியுடைய எதிர்காலம் பாதிக்கப்பட்டுருமோ என்கிற அளவுல நம்ம பயப்படணும் என்கிற அந்த அவசியம் வந்து இல்லை. தேவைக்கு அதிகமாக இவர்கள் திராவிட முன்னேற்ற கழகத்தோடு நெருக்கம் காட்டுகிறார்கள், புகழ்கிறார்கள், சரணாகதி அடைகிறார்கள். இது எந்த ஒரு அதிமுக தொண்டனும் விரும்பல. எதிர்கால இந்த இயக்கத்தினுடைய வளர்ச்சிக்கு இவர்களது நடவடிக்கை என்பது வந்து பாதகமாகத்தான் வந்து இருக்கும். இந்த வழக்குகள் விசாரிக்கப்பட்டு தகுந்த தண்டனைகள் கொடுக்கப்படுகிற பொழுது பார்த்தீங்கன்னா இவர்கள் மட்டுமே அதிமுக இல்லை, இவர்களால மட்டும்தான் அதிமுகங்கிறது கிடையாது. அதிமுகவை தாங்கி பிடிப்பது ஒன்றரை கோடி தொண்டர்கள். அந்த தொண்டர்கள் ஒரு இறுதியான உறுதியான முடிவை எடுத்து அந்த வழிநடத்தப்படுகிற பொழுது ஒரு வலிமையான அண்ணா திராவிட முன்னேற்ற கழகமாக ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல வருகிற பார்லிமெண்ட் எலெக்ஷன் ஆகட்டும், இருபத்தி ஆறுல வர்ற சட்டமன்ற எலெக்ஷன் ஆகட்டும், பெரும் வெற்றியை பெறுகிற இயக்கமாக, மீண்டும் ஆளுகிற இயக்கமாக அதிமுக வந்து உருவெடுக்கும். அதிமுக என்கிற இயக்கத்தை இவர்கள் வந்து சிதைக்கிறார்கள்.
ஆ.
இப்ப நீங்க சொன்னீங்க, அதாவது நிறைய தொண்டர்களை ஒதுக்கிட்டாங்க அல்லது சங்கடத்துல இருக்கிறாங்க அப்படின்னா நம்ம அவர்களை எல்லாம் ஒருங்கிணைத்து ஒன்றுபடுத்தி ஒரு எடப்பாடி பழனிசாமியோ, ஒரு ஓபிஎஸ்ஓ, ஒரு செங்கோட்டையனையோ, ஒரு வேலுமணியோ, ஒரு கே பி முனுசாமியோ, ஒரு வைத்தியலிங்கமோ அதிமுக இல்ல.
சிதைக்கிறார்கள். ம்.
நீங்க சொன்ன மாதிரி aiadmk என்பது அனைத்து தொண்டர்களாலும் வழிநடத்தப்பட்டது, உருவாக்கப்பட்டது. அந்த தொண்டர்கள் மூலமாக ஒரு தலைமையை உருவாக்கி நாம் இதை வலிமையான இயக்கமாக வழிநடத்துவோம் என்பதற்காகத்தான் நம்ம இதை பத்தி எல்லாம் விரிவா பேசி அந்த தொண்டர்களை இணைத்து நம்ம இதை நடத்திட்டு இருக்கோம்.
ம். ம்.
நம்ம நம்ம பொறுத்த வரைக்கும் இப்ப ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு நம்ம ஆகஸ்ட் கடைசியில இருக்கிறோம். இப்போ ஒரு நாலு மாசம் இருக்கு, அடுத்த வருஷம் ஒரு பன்னிரெண்டு மாசம் இருக்கு.
சரி, சரிங்க.
இந்த பதினாறு மாசத்துல எல்லா தொகுதிகள்ல இருக்கிற aiadmk தொண்டர்களை நம்ம அப்படியே ஒருங்கிணைக்கிறோம்.
சரிங்க.
அடுத்து வருகிற இந்த அக்டோபர் பதினேழுல இருந்து ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னா பொன் விழா ஆண்டா இருக்குது, ஐம்பதாவது ஆண்டு விழா.
ஆ சரி.
அதுல இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிக்கு நம்ம சுற்றுப்பயணம் வர்றோம். அங்க ஒரு ஒரே இடத்துல நம்ம ஆயிரம் பேரை கூப்பிட்டு பெரிய அளவுல எல்லாம் ஒண்ணும் செலவெல்லாம் செய்ய வேண்டாம்.
ம்.
வந்து ஒரு பத்து இடத்துல பிரிச்சு ஒரு நூறு பேர் இருநூறு பேர் சேர்ந்து அந்த கொடி மரத்தையும் கொடி கம்பத்தையும் வச்சு அந்த இடத்துல மிட்டாய் கொடுத்து கட்சியில இருந்த மூத்த உறுப்பினர்களை எல்லாம் அந்த இடத்துக்கு வரவழைச்சு இன்னைக்கு ஆக்டிவா ஃபீல்டுல இருக்கிற தொண்டர்களையும் இளைஞர்களையும் அந்த இடத்துல நம்ம கொண்டு வந்து ஒரு கட்சிக்கு உள்ள முதல்ல இல்ல aiadmk புரட்சி தலைவர் எம்ஜிஆர் காலத்தை போல அம்மா காலத்தை போல வலிமையாக இருக்கிறது, உயிரோட்டமாக இருக்குது, களத்துல தொண்டர்கள் பலமா இருக்கிறாங்க, அடுத்த தேர்தல்ல ஆட்சி அமைக்கிற கட்சியா aiadmk தான் வரும் என்கிறதையும் இந்த தலைமை என்பது பாரதிய ஜனதா கட்சி நியமிக்க முடியாது, பிஜேபி சொல்றவங்க தான் aiadmk தலைவர் என்கிற நிலையை மாற்றி தொண்டர்கள் யாரை விரும்புகிறார்களோ அவர்கள் தான் இந்த கட்சிக்கு தலைமை பொறுப்பு ஏற்கணும்.
ஆ சரிங்க. ஆ. அதான்.
அதே போல இந்த சிறைக்கு போய் தண்டனை பெற்றவங்க, அதாவது கன்விக்ஷன் ஆனவங்க, ஊழல் வழக்குல சம்மந்தப்பட்டவங்க, கொலை வழக்குகள்ல சம்மந்தப்பட்டவங்க, கொள்ளை வழக்குல சம்மந்தப்பட்டவங்கள அந்த நீதிமன்றங்கள்ல அவர்கள் நிரபராதி என்று நிரூபித்து வருகிற வரை அவர்களை கொஞ்சம் தள்ளி வச்சுட்டு உண்மையான இந்த இயக்கத்துக்கு காலங்காலமாக உழைத்து கொண்டிருக்கிற உழைத்த அந்த குடும்பங்களை சார்ந்த புரட்சி தலைவர் காலத்திலிருந்து இந்த இயக்கத்தோடு பயணிக்கிறவர்கள், அம்மா காலத்திலிருந்து இந்த இயக்கத்தோடு பயணிக்கிறவர்கள், அவர்களை நல்லவர்களாக, வல்லவர்களாக, நேர்மையானவர்களாக இவங்கெல்லாம் இந்த பகுதியில இறங்கி முன்னால நின்று இந்த கட்சியை வழி நடத்தினா நிச்சயமா இந்த தொகுதி ஜெயிக்கும் என்கிற நல்ல பெயர் உள்ளவர்களை முன்னால நிறுத்தி இந்த இயக்கத்தை ஒரு வலிமையான இயக்கமாக வருகிற நாடாளுமன்ற தேர்தல் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதுதான் நம்முடைய இலக்கு. அந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாடாளுமன்ற தேர்தலில் நாற்பது தொகுதிகளிலும் நம்ம வெற்றி பெறுகிற வகையில அடுத்து வருகிற ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல மீண்டும் ஆளுகிற கட்சியாக aiadmk வருகிற அளவுக்கு வலிமையான ஒரு அதிமுகவை தொண்டர்களது பேராதரவோடு நம்ம உருவாக்குவோம். இவர்கள் இவர்களை காப்பாற்றிக் கொள்வதற்கு இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தை வளர்த்து விட வேண்டாம், அவர்களிடத்துல போய் இவர்கள் சரணாகதி அடைய வேண்டாம், அதை தொண்டர்கள் விரும்பவில்லை என்பதை இன்றைக்கு எல்லோருமே ஒருமுகமாக அதை வந்து தெரியப்படுத்தி இருக்கிறீங்க. நீங்க உங்க நண்பர்கள்ட்ட மற்ற எல்லோருத்துக்கும் நம்ம கட்சிக்காரங்ககிட்ட தகவல் சொல்லி அவர்களையும் இந்த நிகழ்ச்சிகள்ல கலந்துக்க சொல்லுங்க. தொடர்ச்சியா நம்ம இந்த நிகழ்ச்சியை நடத்திக்கிட்டு இருக்கிறோம். இதுவரை நூத்தி பதினாறு நிகழ்ச்சிகளை வந்து நம்ம வந்து நடத்தி இருக்கிறோம். அதிமுக தொண்டர்களை ஒருங்கிணைத்து தொண்டர்களால ஒரு தலைமையை உருவாக்கி வலிமையான அதிமுகவாக மீண்டும் ஆளுகிற கட்சியாக அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். தொண்டர்களால அந்த தலைமையை நம்ம வந்து கொண்டு வருவோம். பிஜேபி அதனுடைய அடிமைத்தனத்திலிருந்து அதிமுகவை மீட்டு எடுப்போம். நிச்சயமா திமுகவை வீழ்த்துகிற வலிமையான சக்தியாக அதிமுகவை நம்ம உருவாக்குவோம். இந்த நிகழ்ச்சியில கலந்து கொண்ட உங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய நன்றி.
இந்த காணொலியை காணும் தமிழ் உள்ளங்களுக்கு ஒரு அன்பான வேண்டுகோள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்களா? பண்ணலனா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் ஐக்கனையும் உடனடியாக கிளிக் பண்ணுங்க. உங்கள் அன்பும் ஆதரவும் என்றைக்கும் எங்களுக்கு தேவை. நன்றி.